போலீஸ் நிப்பாட்டாங்க, கேமரா ஆன் பண்ணிகிட்டே போவோம். ஸோ என்ன நடக்க போகிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
කොහෙද?
அம்மாரு அம்மாரு ஆ
හෙල්මට් එක ගලවලා ගන්න බලන්න.
போலீஸ் வார போகிற எல்லாரையும் நிப்பாட்டியாங்க. ஸோ நம்மளோட பைக் நம்பர் பார்த்தீங்கன்னா இபி நம்பர்ன்றதால ஸோ சுவர் எனக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு நிப்பாட்டுவாங்க சொல்லி என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. டைம் வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணி ஆகுது. ஸோ என்ன நடக்க போகணுன்னு தெரியலங்க. ஃபுல்லாக கொஞ்சம் போகணும். ஸோ இப்போ எனக்கு டைமும் இல்லை, நல்லா மாட்டிக்கிட்டேன். என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஸோ அங்கே முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அந்த கடையில் ஒரு ஆள் கோல் எடுத்தேன். ஸோ சிங்களம் தான். ஸோ வாரன்னு சொன்னார். வந்து
හරි. ආ මෙතන එන්ජින් එකේ මචං පැකින් වලින් ඔයිල් යනවා. ඔයිල් යනවා.
ஏ මොකද වෙලා තියෙන්නේ?
හරි මේ ඒක නැගපන්. උඹ නැගපන් උඩට. මල්ලි නැගපන්.
இப்படி ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஸ்டார்ட் வரல, அதுவும் இல்லாமல் இன்ஜினில் ஒரு சத்தம். ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கிட்டத்தட்ட கேண்டியை தாண்டி வந்துடுங்க. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோடு வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கேகாலை தான் போகுது. கிட்டத்தட்ட இங்கே அந்த கேகாலைக்கு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்குலாம் இருக்கும். ஸோ மையங்கள்லேருந்து வந்து கேண்டிக்கு வந்து அப்படி பார்த்தேங்க. ஸோ கோபுரில் கொஞ்சம் கூட சார்ஜ் இல்லை, அப்படி சார்ஜ் போட்டுக்கிட்டு எடுத்தேன். அப்படியே எடுத்து அதுக்கப்புறம் வீடியோ ஷூட் பண்ணல. அப்புறம் நான் கேகாலை கிட்டே வந்து அந்த ஒன் பண்ண வீடியோவை அது மாதிரி என்னடா இவன் பேசிக்கிட்டு போகிறான்னு பார்க்கேன். ஸோ நம்ம வீடியோ பாருங்கள். இதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன் நம்ம லாங் ட்ரிப்னு சொல்லி. ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்து பார்த்தாவே தெரியும். ஸோ அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் புதுசாக யாரும் வந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு அப்படி டக்கு டக்கு டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த இன்ட்ரோ பேசுகிறது வந்து ஸோ இன்ட்ரோ வந்து வந்து பேசுகிறேன்னா எங்கேயாச்சும் ஒரு நின்று அழகா அந்த செம்மையாக ஒரு லொக்கேஷன் நின்று பேசணும்னு பார்த்தேன். ஸோ பேச கிடைக்கலைங்க. ஸோ டைம் போயிட்டுருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா சொன்னால் பூமியில் வந்து சின்ன சின்ன இன்ஜின் சத்தம் ஒன்று வந்து இருக்குது. ரொம்ப நேரமாக வந்துட்டுருக்குங்க. என்ன செய்யறேன்னு தெரியல. பார்த்தேன் எந்த ரோட்டும் இல்லை. ஸோ நம்ம அப்படி இப்படி எனக்கு நான் பயமாக இருக்குது, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி. ஸோ இப்போதைக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போன்னு தெரியலங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நான் இதுக்கு முன்னாடி நிறைய நம்ம பைக்கில் பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ சேல் பண்ண சேல் பண்ண போயிட்டும் சேல் பண்ணாமல் வந்து சில மனசு இல்லாமல் பைக்கு ஸோ ஒம்பது பத்து வருஷமாக நம்ம கூட இருக்க பைக் கொடுக்குறதுக்கு ஒரு மனசு இல்லாமல். ஸோ பார்ப்போங்க என்ன நடக்குன்னு சொல்லி அழகான வியூ. உண்மையிலே இந்த கண்டி பக்கம் கேகாலில் அந்த பக்கம் வந்து ஃபுல்லாக ஒரு இல்லை அது பார்த்தீங்கன்னா நம்ம இலங்கையின் நடுவில் இருக்கிற ஒரு ஏரியான்றதால செம்ம அழகுங்க, செம்ம வியூங்க பார்க்குறதுங்க. அப்படியோ போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் மரம் இதுவும் அதுவும் இருக்குது. ஸோ நம்ம ஒரு சின்ன சின்ன ஊரே மரமெல்லாம் வெட்டி அப்படி இப்படி இருக்கிற டைமில் இந்த ஊரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ வியூ எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒரு நூறு மீட்டருக்கு ஒரு பன்சலை இருந்துருங்க. ஸோ அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலி, அதாவது நம்ம ஃபேமிலிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாரீங்க. ஸோ மறக்காம ஃபுல்லாக எல்லா வீடியோ பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கே தெரியும் நம்ம வீடியோ வந்து எந்த ஒரு ஏர்னிங் அது இது இல்லாமல் ஃபுல்லாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ப்ளாக் எடுக்கிறோம்னு சொல்லி.
So இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு தடவை லாங் ட்ரிப் லாங் ட்ரிப் போனாலும் பட் சரியான வீடியோ எடுக்க முடியலன்னு சொன்னால் தெரியும் உங்களுக்கு. நம்ம கோப்ரோவில் பிரச்சனையாகி வீடியோ கொஞ்சம் எடுக்க முடியாமல் போய் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சுண்டு. ஸோ இவ்வளோ அழகான வியூ பாருங்க, அப்பா செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் நான் பார்த்தீங்கன்னா செம்ம வியூங்க, ஒரு ஆறு ஆறுன்னா ஒரு குளம் மாதிரி ஒன்று. ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட கேகாலைக்கு வந்துட்டேங்க. ஸோ கண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஷூட் வந்து நான் ப்ளாக் பண்ணலன்னு சொன்னால் நமக்கு டைமும் ஆகுது. ஸோ கோப்ரோவில் நமக்கு சார்ஜ் இல்லை. ஸோ கேகாலில் இருந்து அப்படி ஷூட் பண்ணேன். இதுக்கு முன்னாடி கேண்டியில் வரைய போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ அதாவது நம்ம கேகாலில் வந்து ஷூட் பண்ணிட்டு அப்படியே கேகாலில் வந்து ஷூட் பண்ணுறாங்க. ஸோ சரியாக டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணரை நாலு மணிக்குள்ள ஆகுது. பாருங்கள் எவ்வளோ போல் சனமாக இருக்குது. ஸோ சூரியன் இன்னும் கொஞ்சம் கீழே வரல, இல்லாட்டி கேமரா நமக்கே கஷ்டமாக இருக்குது வீடியோ எடுக்கிறது. இப்போ செம்ம வாகனங்க, கொஞ்சம் பார்த்து பார்த்து போகணும் எல்லா பக்கமும். ஸோ எந்த பக்கம் மிஸ் ஆகினாலும் தூக்கிட்டு போயிடுவாங்க நம்மளோட சேர்த்து. ஸோ முன்னுக்கு ரோட்டு வருது, அந்த ரோட்டான்னு தெரியல. சுல் ஃபுல்லாக நம்ம நீர் நீர்வளம் போகிற ரோட்டு. ஸோ சரியாக தெரியலங்க, முன்னுக்குள்ள ரோட்டால் விட்டு தான் பார்க்கணும். ஓ கிட்டத்தட்ட பைக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன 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 சத்தம் வந்துருக்குங்க. ஸோ ரொம்ப நேரம் பைக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிற்காம ஓடி இருந்தாலும் சத்தம் வருதா இல்லை வேறு ஏதாச்சும் பிரச்சனையா எதுவும் எனக்கு சரியாக பார்க்க முடியல. ஸோ நான் நிப்பாட்டி பார்க்கணும். ஸோ ஒரு கரைச்சிலேருந்து கொடுத்து பார்க்குறதுனால நமக்கு இப்போதைக்கு டைம் பத்தாது. ஓ கொஞ்சம் இருங்க பார்ப்போம் என்ன நடக்க போகுதோ தெரியல. ஸோ சூரியன் வெளிச்சதை பாருங்க, பசங்க மூஞ்சி அடிக்குது அப்படி ஹெல்மெட். ஸோ முன்னுக்கு வர வாகனம் எனக்கே தெரிய மாட்டேங்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு சூரிய வெளிச்சமாக இருக்குது. ஸோ நம்ம ஹெல்மெட் போடுறது வந்து வேகான்றதால அந்த கல் ஹெல்மெட் கிளாஸில் வந்து சூரிய வெளிச்சம் பட்டுச்சுன்னா அப்படி ஒரு பக்கத்துக்கு தெரிச்சு போயிடும். ஸோ அதால் நமக்கு வந்து கண்ணுக்கு அவ்வளோ கண்ணுக்கு அவ்வளோ அடிக்காது. இருந்தாலும் நமக்கு கேமராவில் எப்படி ஷூட் பண்ணப்படுதுன்னு தெரியல. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம கேண்டி கேகாலில் அப்படியே அந்த டவுனுகளுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா செம்ம வாகனங்க, செம்ம அது எந்த பக்கத்தால் போகணும்னு நினைக்க தெரியாது அவ்வளோக்கு தரம். இதே பார்த்தீங்கன்னா சொன்னால் மையங்கன டவுன், நம்ம அம்பார் டவுனுக்கு போகணும்னு சொன்னால் அவ்வளோ வாகனம் இருக்காது. ஸோ இப்போ இந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃபுல்லாக எல்லாமே ஒரு லாங் ட்ரிப் போகிறதா இருக்கும். ஸோ பெரிய இந்த கொழும்பு போகிறது, கேகாலில் நீர்கொழும்பு, ஸோ யா அந்த யாப்பனை அப்படியான இடங்களுக்கு போகிறது, யாப்பனை நம்மளோட யாழ்ப்பாணம் அப்படியான இடங்களுக்கு போகிறதால வாகனங்கள் கூட இருக்கும் இந்த இடங்களில். ஸோ உண்மையிலேயே இந்த டைமில் பார்க்குறதுக்கு வியூ அழகாக தான் இருக்குது. ஸோ கேகாலைக்கு இன்னும் போகல. ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது நம்ம கேகாலை போகிறதுக்கு. ஓ நிறைய நிறைய சின்ன சின்ன ரோட்டுகள் இருக்குங்க. அந்த ரோட்டுகளை போனால் விட்டு போய் ஏதாவது டக்குன்னு போய் சேர்ந்துடலாம். ஸோ கொஞ்சம் வழிகள் மிஸ் ஆகினாலும் நமக்கு அப்படியே தடமாறி போகத்தான் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு தடவை மாட்டிருக்கேன் அப்படி போய். அதால் இப்போ போகிறது இல்லை, கூகுள் மேப் பார்த்து அப்படியே ரூட்டை போட்டு அப்படியே போயிட்டே இருப்பேன். ஸோ என்ன பிரச்சனை இருந்தால் நமக்கு பைக்கில் தாங்க ஒரு சின்ன சத்தம் வந்துட்டுருக்கு. ரொம்ப நேரமாக நானும் பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த சத்தம் சரி வர மாட்டேங்குது, என்ன நடக்க போகணுன்னு தெரியலை. ஸோ இன்னொரு நீர்வளமே அஞ்சு நூறு கிலோமீட்டர் கிட்ட போக இருக்குது. கேகாலேருந்து கிட்ட பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் தான். நம்ம இன்னும் கேகாலைக்கு போகல. கேகாலைக்கும் கெண்டிக்கும் இடையில ஒரு இடத்துல இருக்கிறதால ஸோ போலீஸ் நிற்காங்க.
எங்கே பார்த்தாலும் இங்கே ஒரு அடிக்க ஒரு போலீஸ் நிற்காங்க. ஸோ மையங்கன் சைடில் அங்கே அம்பார் சைட்லாம் இல்லை. ஸோ இங்கே கேண்டி, அதாவது வந்து கேண்டியை தாண்டி ஸோ அந்த பக்கம் வந்து சும்மா நிறைய பேர் போலீஸ். அதில் வேறு கையில் இந்த ஸ்பீட் பார்க்குற மீட்டர் வேறு வச்சுட்டு நிற்காங்க. கொஞ்சம் பார்த்தாங்க போகணும். ஏற்கனவே நம்ம தெரியும், ஏற்கனவே நமக்கும் போலீஸுக்கும் கொஞ்சம் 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 ஆகாது எங்கே பார்த்தாலும். ஸோ வந்துட்டேங்க, கேகால் டவுனுக்குள்ளே தான் இருக்கோம். கேகால் டவுனுக்குள்ளே இருந்து இப்படி எனக்கு எந்த ரோடுன்னு சரியாக தெரியல. ஸோ கூகுள் மேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கூகுள் நம்ம குட்டிச்சாத்தான் இந்த ரோட்டால் நேராக போக சொல்லுது. ஸோ இங்கே எப்படியே நேராக போனால் ஒரு அறுபது கிலோமீட்டர் தான் காட்டுது. ஸோ போவாங்க அப்படி வாகனம் பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த டைமில். ஸோ அந்த போட்டில் போட்டிருக்கு நீர்கொழும்பு அறுபது எழுபது கிலோமீட்டர்னு சொல்லி. இங்கேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துக்கிட்ட போக இருக்கணும். அறுபத்தி அஞ்சுன்னு காட்டிச்சு போட்டில் போட்டுருந்துச்சு. பா வாகனத்தை பாருங்க, எந்த பக்கம் போகிறது எப்படி போகிறதுன்னு கூட தெரியல, அவ்வளோ வாகனமாக இருக்குது. ஸோ எல்லா பக்கமும் எந்த பக்கம் போனாலும் ஸோ இந்த இந்த பாருங்க, இந்த வியூ கொஞ்சம் அழகாக தான் இருக்குது. ஸோ போலீஸ் நிப்பாட்டாங்க, கேமரா ஆன் பண்ணிகிட்டே போவோம். ஸோ என்ன நடக்க போகிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
කොහෙද?
අම්බාර අම්බාර නිගම්බ යන්න. ආ
හෙල්මට් එක ගලවලා ගන්න බලාපොරොත්තු වෙන්නේ. කොහෙද යන්නේ?
නිගම්බ යන්න නිගම්බ යන්න
ඈ? ගම්බ.
මේක
ඈ?
මේකම යන්න.
මොකක්ද? මොකක්ද මොනවා ෆිනෑන්ස්ද නැත්නම් ඉන්ෂුරන්ස්ද?
අර P
ඈ? ඈ? ඔවා? ඈ?
ஸோ பார்த்து விட்டாங்க. ஸோ விட்டேன்னா நமக்கு ஹெல்மெட்டை பார்த்தீங்க, ஹெல்மெட்டை பார்த்தோம், நம்ம கேமரா பார்த்தோன்னே ஸோ ஹெல்மெட்டை கழட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தெரியும் எனக்கு எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு பிள்ளை பிடிப்பாங்கன்னு தெரியும். பட்டு என்ன செய்கிறதுங்க. ஸோ ரொம்ப தூரம் போகிறதுக்கு ஸோ இவங்கெல்லாம் பயந்து பயந்து போகிறதுக்கு. சரி நாங்கன்னு சொன்னால் பிரச்சனை இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து கிட்டத்தட்ட சரியாக இருங்க பார்ப்போம் எவ்வளோ தூரம் இருக்குது. நம்ம கூகுள் இன்னும் குட்டிச்சாதான்ட்ட போய் தான் சர்ச் பண்ணி பார்க்கணும். இருங்க பார்ப்போம் இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொல்லி. ஸோ டிக்டாக் எடுத்தாலும் சரியாக வரமாட்டேங்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ அறுபத்தாறு கிலோமீட்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேகாலில் இருக்குது இந்த இடத்துல. ஸோ இப்படியே இருந்து பார்த்தீங்கன்னா நீர்கொழும்புக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவர் கிட்ட ஆகுமெண்ட் காட்டு. ஸோ மெப்பில். ஸோ இங்கேருந்து போவோம். இங்கே பாருங்கள், போலீஸ் வார போகிற எல்லாரையும் நிப்பாட்டிக்காங்க. ஸோ நம்மளோட பைக் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜிபி நம்பர்ன்றதால ஸோ சுவர் எனக்கு தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு நிப்பாட்டுவாங்க சொல்லி ஸோ கேமரா நான் டக்குன்னு ஆன் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு நம்பவே இல்லாதுங்க. ஸோ நம்மளை பார்த்தோன்னே டக்குன்னு எழுதிடுவாங்க. ஸோ பைக் நம்பரை பார்த்தோன்னே எழுதிடுவாங்க. ஏன்னு சொன்னால் நம்ம தூரத்துக்கு லாங் ட்ரிப் போகும்போது வேறு வழி இல்லை. ஸோ ஏதாச்சும் ஒன்று சொல்லி எழுத தான் பார்ப்பாங்க எப்படியும். ஸோ இங்கேருந்து போவோம். அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்தீங்கன்னா பைக்கில் செம்ம சத்தம் ஒன்று வருதுங்க. ஸோ நம்ம சைலஞ்சருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஏதாச்சும் ஒரு பாட்டு போட்டு சத்தம் ஒன்று அதே அதே மாதிரி தான் ஒரு சத்தம் ஒன்று வருது. ஸோ இங்கே பாருங்கள், முன்னுக்கு ஏசிட்டு இருக்கேன், எதுக்குன்னு தெரியல. ஓ என்ன செய்யப்படுறான்னு தெரியலங்க, அவ்வளோ பயமாக இருக்குது. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியல, பார்ப்போம். பிஸ்டாடும் போது இந்த சத்தம் விளங்க மாட்டேன். பிஸ்டாடிக்கும் போது சத்தம் ஒன்று கேட்குது பாருங்க, நான் பைக்கில் அந்த இன்ஜின்ல இருந்து அந்த சத்தம் வருது. ஸோ நான் வேகமாக வந்த ஒரு சில சைக்கிள், ஸோ அதை நான் ஷூட் பண்ணல. அந்த வேகமாக வந்தது பிரச்சனை ஆயிடுச்சா, ஸோ என்ன நினைஞ்சாரு தெரியல. என்ன இருக்குமென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சம்பவம் ஆயிடுச்சுங்க. ஸோ நம்ம பைக்கில் இன்ஜின் வந்து ஃபுல்லாக எரிச்சு கொஞ்சம் கூட ஓட மாட்டேங்குது. ஸோ என்ன செய்யப்படுன்னு தெரியல. டைம் வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு மணி ஆகுது. ஸோ என்ன நடக்க போகணுன்னு தெரியலங்க. ஃபுல்லாக கொஞ்சம் கூட ஓட மாட்டேங்குது, கொஞ்சம் கூட ஓட மாட்டேங்குதுங்க. ஸோ எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஸ்டார்ட் அடிச்சு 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 கடைசி வரைக்கும் ஃபுல்லாக அப்படியே இன்ஜின்லேருந்து ஒரு சின்ன சத்தம் தான் வருது. ஸோ பைக் ஓட மாட்டேங்குது. இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க, கொஞ்சம் கூட ஸ்டார்ட் வர மாட்டேங்குது. ஸோ ஒரு லொரிக்கு தான் பேசுகிறேன். லொரியோட சின்ன பட்டா மாதிரி ஒன்று பேசியிருக்கேன். அதில் அப்படியே ஏற்றி கொண்டு போகிறாங்க. ஸோ நீரோடம்புக்கு ஏற்றி கொண்டு போயிட்டு நீ அங்கேருந்து கராச்சிலாம் பார்க்கணும். ஸோ இப்போ எனக்கு டைமும் இல்லை, நல்லா மாட்டிக்கிட்டேன். என்ன சேவ் பண்ண தெரியல. ஸோ அங்கே முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருந்துச்சு. அந்த கடையில் ஒரு ஆளுக்கு கோல் எடுத்தேன். ஸோ சிங்களம் தான். ஸோ வாரன்னு சொன்னார். வந்து என்ன மாதிரி ரேட் அப்படின்னு தெரியல. ஸோ பார்ப்போம் எப்படி வரப்போகணும். சரி நினச்சி கூட பார்க்கலாம் எப்படி ஆகும்னு. ஸோ என்ன நடக்க போகணுன்னு தெரியல, பார்ப்போம். மாட்டிக்கிட்டேங்க. டைம் வேறு ஆறு மணி, ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் கிட்ட போகணும் நீர்கொழும்புக்கு. ஸோ இன்ஜினில் சின்ன சத்தம் வந்துருச்சு. நான் ஏற்கனவே பிரித்து செஞ்சது தான். ஸோ சின்ன சத்தம் ஒன்று வந்துருந்துச்சு, நானும் கவனிக்கல. ஸோ பைக்கை நிப்பாட்டி திரும்ப ஸ்டார்ட் அடித்தேன், கொஞ்சம் கூட வர மாட்டேங்குது. ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியலங்க. ஸோ பார்ப்போம். அதுவும் இந்த ஏரியா வேறு ஃபுல்லாக எல்லாமே சிங்களம், தமிழ் யாரும் இல்லை. பார்ப்போம் கொஞ்சம். தான் ஃபுல்லாக அவர் சிங்களம் தான் எல்லாம் செஞ்சுதான் சொன்னார். ஸோ இங்கேருந்து நல்ல வேலைங்க, ஒரு அறுபது கிலோமீட்டர்ன்றதால பிரச்சனை இல்லை. ஸோ கொண்டு போயிடலாம். இது ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ண்டா என்ன செஞ்சிட்டுன்னு தெரியாமல் மாட்டிக்கிட்டேன் நல்லா. ஸோ பார்ப்போங்க. ஸோ கராச்சியில் கொண்டு போய் செஞ்சுட்டு திரும்ப ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணிடுவாங்க நம்ம பூமி. வேறு செய்கிறதுக்கு இல்லை. கொஞ்சம் கூட ஸ்டார்ட் வர மாட்டேங்கிறதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஸோ நல்லா மாட்டிக்கிட்டேன். சிங்கள ஊர் வேறு ஃபுல்லாக எதுவுமே இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. கொஞ்சம் இருங்க பார்ப்பேன் என்ன நடக்க போகணுன்ட்டு. கொழும்புக்கும் கேகாலைக்கும் இடையில ஒரு ஊரில் இருந்துட்டுருக்கேன். ஸோ பார்ப்போங்க. இந்த வடி இந்த ஒரு லொரியன் எடுத்துகிட்டு வார சொன்னார். டக்குன்னு ஹயர் போகிறதுக்கு வந்தார். நான் ஓகே வந்தபடி நம்ம அப்படியே பைக் ஏற்றிட்டு அப்படியே நீர்கொழும்பு கொண்டு போயிட்டு ஸோ லீவ் டைமில் கரேஜில் ஒன்று செய்வாங்கண்டா. செம்மையாக லேட் ஆயிடுச்சுங்க. இதே நைட் டைம் ஒரு பன்னெண்டு ஒரு மணியாக இருந்தால் நமக்கு எதுவுமே செய்யலாம் போயிருக்கும்.
හරි. ආ මෙතන එන්ජින් එකේ මචං පැකින් වලින් ඔයිල් යනවා. ඔයිල් යනවා?
ஓ නූල් වෙලා තියෙන්නේ
හරි මේ ඒකෙන් නැගපන්. උඹ නැගපන් උඩට. මල්ලි නැගපන්.
නැගනද?
ඔව් එකයි දෙකයි තුනයි.
අල්ල හැන්ඩල් එකෙන් අල්ලගන්න.
ஆ
බ්‍රේක් බ්‍රේක් එක ගනින් ඈ.
ஆ
ඔය තියෙන බබා වගේ.
ඩබල් එක ගන්න.
ඩබල් එක
ඩබල් එක විතරක් දාලා හරියන්නේ නැහැ. මේ අයිනකට අරගෙන මේ තියෙන පටි වලින් හරි ගැට ගහපන් මචං.
දැන් ගැට ගහන්න දෙකෙන් දෙකකින් ගැට ගහන්න.
ඈ? මැදින් තියලා ගැට ගැහුවම හරියන්නේ.
කඹ කෑලි හතරක් තියෙන එකක්වත් තියන්නේ නෑ.
නෑ මේවා ඉරේ නැත්තම්.
නෑ මේ ඉරෙන්නේ නෑ, මේ කියන්නේ මේ පෙරලනවා. නවි.
ஆ
ඩබල් ස්ටෑන්ඩ් දාලා ගැට ගන්න.
ஆ
දැන් යවන් ඉස්සරහට මේ ඉතින් වද්දන්න මේ.
ආ?
කොහොමද අල්ල කරලා යටින් අරගෙන අද්දන්න බං.
අතෙන්ටද?
ඔව් මේ මේ අල්ල මේ අල්ල.
ஆ என்னதுமா?
ආ ඉස්සරහට මේ
ස්ටෑන්ඩ් එක පයින්නවනේ බං. ස්ටෑන්ඩ් එක පයින්නවා.
නෑ.
පන්නලාම තමයි උස්සලා ගන්න ඕනේ.
ඔව් පන්නලා උදා යනවා.
හරි දැන් ඩබල් ස්ටෑන්ඩ් දැම්මොත් පිටිපස්සේ එනවා අපිට.
හරි මාත් අල්ලන්න. ඩබල් එක ගන්න. ඔව් ඈ.
ආ දෙන්න තව තියන්න.
එච්චරයි.
නිකන් හරස් කරොත් මොකද? එතකොට මෙයා වෙන්නේ නෑනේ බං.
නෑ.
ඈ බං.
එහෙමද?
මෙහෙම මෙහෙම හරස් කරන්න.
මෙහෙම හරස් කරොත් දෙපැත්ත මෙහෙම වෙන්න.
එතකොට පෙරලෙන්නේ නෑනේ බං. මේ මේ රෝදේ අර මුල්ලට දාලා මේ රෝදේ මේ මුල්ලට දාන්න.
මොකක් හරි පොඩියට ගැට ගහපන්. ආ ඒ ඒ ඒ මුලට යන්න ඕන. මෙහෙම ඉස්සරහ අරයට දාලා පස්සේ මෙහෙට ගන්න.
ආ කරමු.
දෙකෙන් එකක්. කොහොම හරි. මේ මුල අතට ගියා. ඔව්. මේක මෙහෙට කියලා මේක මෙහෙට කියලා පොඩි ලණුවකින් ගැට ගහගත්තා නම් ඇති බං.
ආයෙ ආයෙ පැත්තට බයි.
යන්නේ නෑ නේද?
ஸோ இங்கே பாருங்கள், பைக்கு தான் ஏற்றிட்டு இருக்கேன்.
හරි. දැන් මේ පැත්තේ.
ஸோ ஃபுல்லாக இதுக்குள்ளே ஃபுல்லாக ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு அப்படி இங்கேருந்து அப்படியே நீர்கொழும்பு கொண்டு வருவாங்க. ஸோ செம்ம ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. கஷ்டப்பட்டு தான் ஏற்றினோம் இதையும். ஸோ இன்ஜின்லேருந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுங்க. ஸோ நல்லா மாட்டிக்கிட்டோம்.
මොකක් හරි මේ ලනු කෑල්ලක් මල්ලි කොහොමද හරි
சலோ. ஸோ அப்படி பண்ணி ஏற்றியாச்சுங்க. ஸோ எனக்கு தெரியும் இப்படி ஏதாச்சும் பிரச்சனை ஆகும்னு சொல்லி. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி. ஸோ எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆக போகுதுன்னு சொல்லி. கொஞ்சம் கூட ஸ்டார்ட் வரல, அதுவும் இல்லாமல் இன்ஜினில் ஒரு சத்தம் பெருசாக கேட்டிருக்கு. இந்த அண்ணன் தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ எனக்கு வந்து இந்த இடத்துல யாருமே இருக்கல. ஸோ ரெண்டு மூணு பேர் பக்கத்துலேருந்து வந்தாங்க. ஸோ ஒரு thanks சொல்லி ஆகணுங்க அவங்களுக்கெல்லாம். ஸோ நான் இந்த இடத்துல வா அந்த ஏற்றுறது கஷ்டப்படுறதை பார்த்துட்டு ரோட்டில் இருந்தவங்க தான் வந்து இந்த நிற்கிறவங்க தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஓ இவ்வளோ கஷ்டம். கொண்டு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா சரி கேட்குறாரு. ஸோ எழுபது கிலோமீட்டர் கிட்ட போகணும். ஸோ அந்த ஃபுல்லாக கத்திட்டு இருக்காரு மேலே. ஒரு நாலஞ்சு பைசா இருந்தால் மேலே தூக்கி எடுத்தேன் பைக்கை. ஸோ இன்னைக்கு நாளே ஒரு மாதிரி போச்சுங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஆகுது. பாப்போம் என்ன நடக்க போன்னு தெரியல. ஆ கொஞ்சம் லேட்டாக கண்டினியூ பண்ணுறேன். ஒரு நாள் கரைச்சில் போட்டாலும் ஸோ ஒரு நாள் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. ஸோ செம்மையாக லேட் ஆகும். நான் திரும்ப நீர்கொழும்புலேருந்து கேகாலைக்கு வரையிலாது. அதாலே வடியில் ஃபுல்லாக ஏற்றிட்டாங்க. என்ன செய்கிறது, எல்லாம் சூழ்நிலை காரணங்கள். ஸோ இங்கேருந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. எனக்கு செய்கிறதுக்கு வழி இல்லை. சரியாக டைமும் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா இருட்டிட்டு வருது. ஸோ நீர்கொழும்பு போயிட்டு பைக் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேங்க. ஸோ வடிக்குள்ளே வந்து இருந்துட்டேங்க. பின்னுக்கு பைக்கை வச்சுட்டு வடிக்குள்ளே வந்து இருந்துட்டேன். ஸோ டிரைவர் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாங்க இப்படி ஆகும்னு.
ஸோ அவ்வளோ தூரம் இருந்து வந்து பாருங்கள், ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்கள் இப்படி ஆயிடுச்சு. ஓ ரொம்ப மனசுக்கே கவலையாக இருக்குங்க. ஸோ நம்ம பைக் இவ்வளோ ஓகே, இன்ஜினில் பிரச்சனை ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. ஸோ ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்யணுங்க. நீர்கொழும்பு கொண்டு போயிட்டு பஜாஜ் கம்பெனியில் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்யணுங்க. செஞ்சு தாங்க திரும்ப பைக்கை வந்து எடுக்கணும் திரும்ப வெளியில். அவ்வளோ கவலையாக இருக்குது. ஒரு ஆறு மணி ஆகுதுங்க. ஸோ பைக் பின்னுக்கு இருக்குது. ஸோ நீர்கொழும்புக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இன்னொரு நாலஞ்சு ஹவர் ஆகும், நாலஞ்சு ஹவர்லாம் இல்லை. ஸோ ஒரு ஒரு ஹவருக்குள்ளே போயிடுவோம். ஸோ என்ன செய்யறேன்னு தெரியலங்க, இப்படி ஆயிடுச்சு.